அன்னையும் தந்தையும் அன்பில் சிறக்க அருள்மறை வேதங்கள் உன் பெயர் ஒழிக்க.
அன்னையும் தந்தையும் அருள்மறை சிறக்க அன்பெனும் தத்துவங்கள் என்றுமே ஒழிக்க.
யானை முகஞ்சந்தன் அருகில் இருக்க. ஓம் நமோ நாராயணா. யானை முகஞ்சந்தன் அருகில் இருக்க நன்மையெல்லாம் தரும் அத்தனை விநாயகனே.
நன்மையெல்லாம் தரும் விநாயகனே.
ஓம் நமோ நாராயணா நாராயணா. ஓம் நமோ நாராயண நாராயண நமோ நாராயண அறிவோ நமோ நாராயண. பராபரித்தவம் ஒன்றி பரத்திலே சுமம் தோன்றி சிவத்திலே சக்தி தோன்றி சக்தியிலே சதாசிவம் தோன்றி சதாசிவத்தில் மகிழ் தோன்றி மகேஸ்வரர் ருத்தம் தோன்றி ருத்தத்தில் மாவு தோன்றி மகாவசராகப்பட்டவன் அமைக்கப்பட்டது பிரபலப்பட்டவன் தட்டி வைக்கப்பட்டார். ராமவில் ஆகாயம் தோன்றி ஆகாயத்தில் வாயு தோன்றி வாயுவில் அப்பு தோன்றி அப்பிலே மிருகு தோன்றி மிருகில் அன்னம் தோன்றி அன்னத்திலே நர மிருக பட்சி தாமர சங்கம் அதிக உற்பத்தியாக உலக படைப்பிற்காக சிருஷ்டி திதி சம்காரம் அனைத்திற்கும் சொல்லப்பட்ட பஞ்சொல்லி படைப்பு தொழிலுக்கு அதிபதியாகப்பட்ட பிரபலாகப்பட்டவன் ஜனகர் சனத்தனர் சனச்சுதர் சனாத்தன் சொல்லப்பட்ட நான்கு ரிஷிமார்களை உலக உற்பத்தி கொண்டு உத்தரவிட்டார். அவர்களோ இல்லறத்தை கைவிடுத்து நல்லற மார்க்கமாக பேரின்புபடி அறிவதற்காக தியானத்தில் அமர்ந்தார்கள். அடா, ஒரு நாளைக்கு ஒரு கிழம் செய்யாவிடில் எனது சரசானது 1008 சித்தாசிரவாதி. எங்களை எல்லாம் பாட வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான ஒளிபெருக்கி அன்னார் குடும்பத்திற்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். இறைவன் படைத்து விட்ட இந்த உலகத்தை பார்க்கிற பொழுது என்னதான் மனிதன் வாழ்ந்தாலும் கொஞ்ச நாளைக்கு செல்கின்ற வழிதான். நீ செல்கின்ற பாதை நல்ல பாதையாக இருக்க வேண்டும் என்பதற்காக அச்சுதா, அனந்தா, கோபாலா, மதுசூதனா, திருவிக்கிரமா, ரிஷிகேசா என்றெல்லாம் 1008 நாமத்துடன் வழங்கக்கூடிய எம்பெருமான் ஆதி நாராயணன். லேசுப்பட்டாரா ஆதி நாராயணன்? அந்த ஆதி நாராயணன் புகழை தொடங்கி கழகத்தை செய்யலாம். திருப்பதி சென்று வந்தால்
இங்கே நாடகம் அன்பு மாப்பிள்ளை சத்யேந்திரன் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை எடுத்துக் கொடுக்கிறார்கள்.
அணஞ்சி கிராமம் என்னால் மறக்க முடியாத என் சொந்த பந்தங்கள் போன்றவர்கள் அவர்கள் எல்லாம் கருப்புசாமி கோவில் தலைவர் அவர்களும் பழனிவே சைவர் அவர்களும் அந்த அற்புதமான சோனைச்சாமி அருளாலே அந்த மகா கும்பாபிஷேகத்தை செய்யக்கூடிய பாக்கியம் 2 வருடத்துக்கு முன்பாக எனக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்தார்கள். இந்த திருக்கரங்களால் அந்த பகவானுக்கு மாபெரும் கும்பாபிஷேகத்தை செய்யக்கூடிய வாய்ப்பளித்த அணஞ்சியூர் கிராம மக்களுக்கும் என் சொந்த பந்தங்களுக்கும் கூடியிருக்கக்கூடிய கலைஞர் பெருமக்களுக்கும் எங்களை எல்லாம் நடிக்க வாய்ப்பளித்து இறைவனுக்கு சாட்டக்கூடிய மாலையை இந்த மனிதர்களுக்கு சாட்டி எங்களை எல்லாம் பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை கலைஞர் பெருமக்களுக்கும் அருமையாக ஒளிபெருக்கி வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய விஜயகுமார் ஆடியவர்களுக்கும் எனது சார்பாகவும் நாடகத்தை அமைத்துக் கொடுத்த மரியாதைக்குரிய S.O செல்வராஜ் அவர்கள் சார்பாகவும் குமார் நன்றி, நன்றி, வணக்கம். என்னை பாராட்டிய நல்ல உள்ளம் அணஞ்சியில் சேர்ந்த கிராம பொதுமக்களுக்கு நன்றி, நன்றி, வணக்கம். திருப்பதி சென்று திரும்பி வந்தாரோ திருப்பம் நேருமடா, உங்கள் விருப்பம் கூடுமடா.
திருப்பதி சென்று திரும்பி வந்தாரோ திருப்பம் ஏறுமடா, உங்கள் விருப்பம் கூடுமடா.
திருப்பதி சென்று திரும்பி வந்தாரோ திருப்பம் நேருமடா, உங்கள் விருப்பம் கூடுமடா.
திருப்பதி சென்று திரும்பி வந்தாரோ திருப்பம் ஏறுமடா, உங்கள் விருப்பம் கூடுமடா.
உன்னிடம் சேருமடா.
திருப்பதி சென்று
திரும்பி வந்தாரோ
திருப்பம்
நல்லதே நினைக்குமடா. ஆதியாக திருத்தீதியாக உயர் வெங்கடேஸ்வரா, வெங்கடேஸ்வரா, ஒன்று காவலர் வெங்கடேஸ்வரா, வெங்கடேஸ்வரா, அங்கு கொண்டகர மங்களங்கதர் வெங்கடேஸ்வரா, வெங்கடேஸ்வரா, அங்கு வெந்தவர் நெஞ்சில் அன்பு தரும் வெங்கடேஸ்வரா, வெங்கடேஸ்வரா. திருப்பதி சென்று திரும்பி வந்தால் விருப்பம் பெருமதா, உங்கள் விருப்பம் கூடுமதா. ஒவ்வொரு மனிதனும் பிறந்துவிட்ட நாள் முதல் என்னதான் செல்வங்கள் வைத்திருந்தாலும், கோடான கோடி பணம் வைத்திருந்தாலும் அவனுக்கென்று ஒரு கவலை உள்ளது. எப்பேற்பட்ட ஆளாக இருக்கட்டும், வீடு வாசல்கள் வைத்திருந்தாலும் வாகனங்கள் வைத்திருந்தாலும் இரவில் தொங்குகின்ற பொழுது அவனுக்கு ஏதோ ஒரு மனக்குறை உள்ளது. எனவேதான் ஞான மருந்தில் மருந்து, சுகன் அருகிய சிற்றவனாத மருந்து, அருள் பெரும் ஜோதி மருந்து, என்னை அறத்தும் புறத்தும் புறந்த மருந்து என்றெல்லாம் இறைவனை மருந்து என்று பாடினார்கள். எவன் ஒருவன் ஆலயத்துக்கு சென்று தினந்தோறும் அந்த பகவானை வழிபடுகின்றானோ அவனுக்கு இந்த துன்பமெல்லாம் நீங்கிவிடும் என்பார்கள். அப்பேற்பட்ட அற்புதமான அம்மன் குடியிருக்கக்கூடிய இந்த புண்ணிய கஷேத்திரத்திலே நல்லவர்கள் எல்லாம் வாழ வேண்டும் என்பதற்காக அற்புதமான வடிவெடுத்து வந்தாலும் மனிதன் நினைப்பது ஒன்று, நடத்துவது இறைவன் கை ஒன்று பார்த்தாலும் உலகத்தில் 1008 தெய்வம் இருந்தாலும் வணங்கக்கூடிய முதல் தெய்வம் பெற்ற தாய் என்பார்கள். தாயின் புகழை பாடி கழகத்தை துவங்கலாம். சின்ன சின்ன ரோசா பூவே செல்ல கண்ணே நீ யாரு, தப்பி வந்த சிப்பி முத்தே உன்னை பெற்ற தாயாரு, சொல்லிக் கொள்ளுவாயும் இல்லை அள்ளி கொள்ளு தாயும் இல்லை.
ஏனோ சோதனை இளம் நெஞ்சில் வேதனை. சின்ன சின்ன ரோசா பூவே செல்ல கண்ணே யாரு? வந்த சிப்பி முத்தே உன்னை பெற்ற தாயார் சொல்லிக் கொள்ளுவாய் இல்லை அள்ளிக் கொள்ள ஏனோ சோதனை ஏனோ வேதனை. சின்ன சின்ன ரோசா பூவே செல்ல கண்ணே யார்? சின்ன பிஞ்சு நெஞ்சுக்குள்ளே என்ன என்ன சோகம் உண்டோ? சின்ன பொண்ணு நெஞ்சுக்குள்ளே என்ன என்ன சோகம்? உள்ளம் தன்னை மூடி வைத்த தெய்வம் வந்து சொல்லும் ஊரும் இல்லை பேரும் இல்லை உன்னை சொல்ல யாரும் இல்லை. நீயும் இனி நானும் ஒரு ஜீவன் தானடா. அட நீயும் நானும் ஒரு ஜீவன் தானடா. சோலை கிளி போடு உன் தோளில் ஆடடா. இது பேச ஓவியம் நெஞ்சில் காவியம். சின்ன சின்ன ரோசா பூவே செல்ல கண்ணே யாரோ? கண்ணை உன்னை காணும் போது எண்ணம் எங்கே போகுதையா? கண்ணை உன்னை காணும் போது எண்ணம் எங்கே போகுதையா? என்னை விட்டு போனதில்லை வந்ததென்று கோடி கொண்டு வந்ததென்று எழுதுகின்றேன் பாட்டு சொல்லி பாடுகின்றேன். தங்கை நீ என்றால் கரையெங்கு நானடா. கண்ணே நீ என்றால் இங்கு கரையாடா. பாதம் நான் என்றால் இது வெள்ளியடா. இது பேச ஓவியம் நெஞ்சில் காவியம். சின்ன சின்ன ரோசா பூவே செல்ல கண்ணே யாரோ? வந்த சிப்பி முத்தே உன்னை பெற்ற தாயார் அள்ளிக்கொள்ள தாயும் இல்லை. நெஞ்சின் சோதனை, நெஞ்சின் சோதனை. 1008 தெய்வம் இருந்தாலும் தாயின் மடியில் படுத்து விட்டால் எப்பேற்பட்ட மனிதனுக்கும் துன்பமெல்லாம் நீங்கிவிடும். 90 வயசானும் சரி, பெற்ற மகன் கஷ்டப்பட்டால் கண்ணீர் விடக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் தாய் என்பார்கள். பொண்டாட்டி கூட மறந்துடுவான், ஆனா பெற்ற தாய் எந்த நிலையிலும் தன் மகனை மறக்காமல் இருப்பான். அப்பேற்பட்ட தாயுள்ளம் படைத்த இந்த புண்ணிய சேத்திரத்தை பார்க்கிற பொழுது, ஆமா ராதாகிருஷ்ணன், என் பாட்டு ராதாகிருஷ்ணன், அவனை பார்ப்பதற்கென்று எம் மலைச்சாமி மணலூரை சேர்ந்த சகோதரர்கள் என்னை பாராட்டி 50 ரூபாய் அளிக்கின்றார். அன்னார் குடும்பத்திற்கு என் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம். ஆமா, திருப்புவனத்துல சரியான கூட்டம், அலை மோதிச்சு. ஆனா இங்க படுத்தா மகாபாரதத்துல போர்க்களம் மாதிரி தெரியுது. எல்லாம் படுத்துருச்சு. அது என்ன பண்ணுது பாவம், முளைப்பாரி தூக்கி ஆடி போச்சு, அசந்து வந்து படுத்துருச்சு. இருக்கட்டும், எல்லாம் இறைவன் விளையாட்டு என்பதை பார்க்கிற பொழுது ஏதோ கழகம் பிறக்க வேண்டும் என்றால் உலகத்தில் இறைவனுக்காக மனிதன் வாழ்கின்றானா? சரி, பரவாயில்ல. எங்கேயும் கிடைக்கிறதுல எப்படி வாங்க வேண்டியது தெரியல. எல்லாம் நன்மையாக இருக்கக்கூடிய காலகட்டாயம் இருந்தாலும் நல்லவருக்கெல்லாம் சாட்சிகள் உண்டு. எல்லா கோவிலுக்கும் போறோம், கிடா வெட்டினாலும் மாலை போட்டாலும் இறைவன் வரமாட்டான். 48 நாளா நடந்து முருகன் கோயிலுக்கு போனாப்புல சாமி பாத்திரமா பார்க்காது. அக்னி சட்டி எடுத்து விடிய விடிய ஆடுனா சாமி பாத்திரமா பார்க்காது. எந்த ஒரு மனிதன் அடுத்த மனிதனை புண்படுத்தாமல் நடந்து கொள்கின்றானோ அவனுக்கே இறைவன் காட்சி தருவான். நல்லவருக்காக வாழக்கூடிய உலகம். உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பேதத்தை விடுத்து நல்லவனாக ஒருவன் பிறந்து விட்டால் அவனுக்கு மட்டுமே இந்த உலகம் போற்றும். என் மாப்பிள்ள நாரா ராதாகிருஷ்ணன் அப்துல் கலாம் அவரை பத்தி பேசும்போது ஊரே கைதிட்டுச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு மனிதன் வாழ வேண்டிய காலகட்டாயம் இந்த புண்ணிய பூமியில். மனிதன் உலகத்திற்காக வாழ்ந்து விட்டால் அவன் தெய்வமாக மாறிவிடுகிறான். ஒரு மரம் இருக்கின்றது, 100 பேருக்கு நிழலை கொடுக்கின்றது. ஆனா மனிதன் நீ என்ன செய்கிறாய் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பதை பார்க்கிற பொழுது நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனச்சாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா.
நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் உண்டு, ஒன்று மனச்சாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா.
நம்பிக்கை வைத்து கல்லை பார்த்தால் தெய்வத்தின் சாட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா, அதுவே உள்ளத்தின் சாட்சியம்மா.
நல்லவர்க்கெல்லாம் சாட்சியிருந்து ஒன்று மனச்சாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா.
நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் அது செய்த குற்றம் இல்லை, இது செய்த குற்றம் அன்றி வேறு ஏதம்மா.
நதி வெள்ளம் சாய்ந்து விட்டால் அது செய்த குற்றம் இல்லை, இது செய்த குற்றம் இல்லை.
பறவைகளே பதில் சொல்லுங்கள்,
பறவைகளே பதில் சொல்லுங்கள்.
மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள், மனதுக்குள் மனது கொஞ்சம் தூது சொல்லுங்கள்.
நல்லவர்க்கெல்லாம்
நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனம் சாட்சி,
ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா.
ஆண்டவன் அரியணைக்கு ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனின்றி எனக்கு ஏதும் ஆறுதல் இல்லை.
ஆண்டவன் அரியணைக்கு ஒரு துளி வஞ்சமில்லை, அவனின்றி எனக்கு ஆறுதல் இல்லை.
மனிதனம்மா மயங்குகிறேன்,
மனிதனம்மா
அவருக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, அவரையும் வானம் மண்ணில் விடுவதில்லை.
நல்லவர்க்கெல்லாம்
நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனம் சாட்சி,
ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா.
நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் சாட்சியமா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா, இதுவே உள்ளத்தின் சாட்சியம்மா. அற்புதமான எங்களையெல்லாம் எல்லா மனுஷனே 24 மணி நேரம் தூங்காமல் இருந்தாலே தொண்டை கட்டிவிடும். எங்களை பாட வைப்பது எப்படா பாடப்படும் நினைச்சோம். பாட வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான விஜயகுமார் ஒளிபெருக்கி என்றும் நூறாண்டு வாழ்க, பல்லாண்டு வாழ்க என்பதை பிரார்த்தனை.
குறுக்காம்பட்டியைச் சேர்ந்த கண்ணன் டீ கடை அன்பு சகோதரர்கள் பாடலை பாராட்டி 100 ஆண்டு சகோதரர்கள்.
அன்பளிப்பளித்த நல்ல உலகத்திற்கும் எனது சார்பாகவும் குடும்பத்தின் சார்பாக நன்றி. எத்தனையோ நாடக கலைஞர்கள் இருக்கின்றார்கள். அது சக்குடி இங்கே பிறந்த ஒரு மன்னர், என்ன ஒரு ஊருக்குன்னு ஒரு பெருமை கொடுத்தவர் சக்குடி துரைராசு அவர்கள். ஏன்னா ஒரு நடிகன் இருந்து விட்டால் ஊருக்கு பெருமை என்பார்கள். சும்மா சொல்லக்கூடாது.
ஒரு ஊருடைய பெருமை வர வேண்டும் என்றால் எருதுகட்டு மாடு வளர்க்கணும், இல்ல ரேசு மாடு, இல்லாட்ட ஒரு நாடக கலைஞன் பிறக்க வேண்டும். அப்பேற்பட்ட தமிழ் பண்பாடு இன்றும் அழியாமல் எங்களை போன்றவர்கள் எல்லாம் இன்று உண்டு மகிழ்வுறும் காரணம் யாரு? இந்த நாடகக்கலை ரசிக பெருமக்கள். நீங்க உட்கார்ந்து பார்க்கிறீங்க, நாங்க மேடையில் நடிக்கிறோம். இரண்டு பேருக்கு உள்ள தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வது முருகப்பெருமான் என்ற தமிழ் கடவுள் புராண கதை. அற்புதமான இந்த கதையிலே எத்தனை இசைக்கலைகள் வந்தாலும் எங்க சத்தியமூர்த்தி, ஏனாதி சத்தியமூர்த்தி, ஏனாதி சொன்னாவே ஒரு 10 பேர் இருக்காங்க, எவனும் சோட கிடையாது. அப்பேற்பட்ட அற்புதமான நபர்கள் மூலமாகவும் டிவி ஜெயன் அவர்கள் மாணவர்கள் மூலமாகவும் நடத்தப்படுகின்றது அற்புதமான இந்த நாடகத்திலே எல்லாம் இறைவன் விளையாட்டு என்பதை பார்க்கிற பொழுது ஏதோ கழகம் பிறக்க வேண்டும் என்றால் கழகத்திற்கான மாதிரி கிடைக்க வேண்டும். என்ன சப்தமாக இருக்கக்கூடும்? ஆலோலம் சொல். அற்புதமான பெண். ஆமா, திருப்புவனத்தில் விட்ட தொடர்பு நீ எப்படியாவது பிடிச்சாகணும். நாளைக்கு 4 மணி ஆச்சு, விட்டுட்டு போயாச்சு. இன்னைக்கு என் தங்கச்சி வந்திருக்கு திருப்புவனத்துல இருந்து, வரட்டு. நல்ல மேடை கிடைச்சிருக்கு, அற்புதமான மேடை. எப்படியாவது பாஞ்சு உருண்டு நீ போகணும், அதுக்கு வந்திருக்கிறேன். இருந்தாலும் அண்ணவளை பார்த்தால் என் தங்கை போல் இருக்கின்றார். அண்ணவளுக்கு வளையல் கொடுக்க வேண்டும், மல்லிகைப்பூ சுட வேண்டும். ஆமா, அல்வா கொடுக்கக்கூடாது, அது மதனிக்கிட்டே அல்வா கொடுக்கணும். என் தங்கச்சி இல்லையா, அதனால மல்லிகைப்பூ சூட வேண்டும் என்பதை பார்க்கிற பொழுது மலர் கொடுக்கக்கூடிய காலகட்டம். மலர் கொடுத்தேன், கைகுலுங்க வளையலிட்டேன், மங்கை எந்த ராஜாத்திக்கு நானே, இது ஒரு சீராட்டம்மா, என்னையும் தாலாட்டம்மா.
மலர் கொடுத்தேன் கை குலுங்க வளையலிட்டேன், மங்கை என்னும் ராஜாத்திக்கு மாறானே, இது ஒரு தாலாட்டம்மா, என்னையும் சீராட்டம்மா.
மகளோ மகளோ பிறக்கும் என் வீடு நலமாக, மடியில் தவழும் பிள்ளை எந்த முகமாக, இது ஒரு சீராட்டம்
மலர் கொடுத்தேன்
கைகுலுங்க வளையலிட்டேன்,
மங்கை என்னும் ராஜாத்திக்கு மாறானே, இது ஒரு தாலாட்டம்மா, என்னையும் சீராட்டம்மா.
அம்மாடி உன்னோடு பால்வல்லமோ அழகாடு
அம்மாடி உன்னோடு பால்வல்லமோ அழகாடும்
வாதங்கள் பலமாக உருவானதோ மகராணி முகமெங்கு மெருகேறுதோ. ஆடாதே ஆடாதே ஆடாத பொன்னூஞ்சலாலே, பாடாத தெம்பாட்டு பாடு.
மலர் கொடுத்தேன்
கைகுலுங்க வளையிட்டு
மங்கை என்னும் ராஜாத்திக்கு மாலை.
இது ஒரு சீராட்டமா தாலாட்டமா. கண்ணான மணவாளன் சேயாகிறார், கல்யாண மகளான் தாயாகிறார்.
கல்யாண மணவாளன் சேயாகிறார், கல்யாண மகளான் தாயாகிறார்.
கட்டிற்கும் ஆடட்டும் என் பிள்ளையே, தொட்டிற்கும் ஆடட்டும் என் தெய்வமே.
ஆடாதே ஆடாத பொன்னூஞ்சலாலே,
பாடாத பாட்டு பாடு.
மலர் கொடுத்தேன்
கைகுலுங்க வளையிட்டு
மங்கை என்னும் ராஜாத்திக்கு மாலை.
இது ஒரு சீராட்டமா தாலாட்டமா. அற்புதமாக தாளாடக்கூடிய பெண்ணாக இருக்கின்றார். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்று சொல்லப்பட்ட அரபுகள், கலைமகள், மலைமகள் மூன்று தேவர் ஒன்று கூடி கருமாரி உருமாறி கொண்டு இருக்கின்றாரே. ஆறுமுகம் கிடைக்க முடியுமா? இன்னொரு ஆள் அப்படி கிடப்பானா? ஆறுமுகம் என்றாலே அஞ்சலக்கட்டை என்பார். எந்த ஆறுமுகம்? முருகப்பெருமான் ஆறுமுகம் போல் இந்த பூலோகத்தில் நடமாடிய ஒரு ஆறுமுக கடவுள். அப்பேற்பட்ட பெருமையான அந்த ஆறுமுக பெருமானுக்கு வள்ளியை சேர்த்து அழகு பார்க்கக்கூடிய அற்புதமான நேரம் வந்து விட்டது. அவளை பார்த்தால் ஒரு தங்க ரதத்தில் கொண்டு செல்கின்ற அழகை பார்க்கிற பொழுது ஒரு தங்க ரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு, ஒரு தங்க ரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு, ஒரு தங்க ரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு, என் தெய்வம் தந்த ஒரு தங்க ரதத்தில் பொன்மஞ்சள் நிலவு, ஒரு தங்க ரதத்தில்
பொன்மஞ்சள் நிலவு.
செம்மண் இது தண்ணீரை போல் உண்டான சொந்தம் இது.
செம்மண் தண்ணீரை போல் உண்டான சொந்தம் இது.
சிந்தாமணி சோலையை போல் உண்டான பந்தம் இது.
மாசர பொண்ணே வடவர் முத்தே காசர் முறையே கரும்பே தேனே அமுதே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கின்றார். அன்னவளை பார்க்கிற பொழுது எப்பேற்பட்ட அழகு படைத்த பெண்மணியாக இருக்கின்றார். ஆளோளோ என்று அழகு படைத்து கூவுகின்ற ஓசையை பார்க்கிற பொழுது குயிலின் ஓசைக்கு ஒப்பான பெண்ணாக இருக்கின்றார். ஆடுகின்ற ஆட்டம் பாடுகின்ற பாட்டத்தை பார்த்தால் ஒழுக்கமுள்ள குடும்பத்தைச் சேர்ந்த பெண்ணாக தெரிகின்றாரே. அன்னவளுக்கு நல்லாசி தர வேண்டிய காலகட்டாயம் வந்துவிட்டது. முருகப்பெருமானுக்கு திருமணம் முடித்து வள்ளி தெய்வ சேனாதிபதியாக உலக மக்கள் இவளை பார்க்க வேண்டும் என்பதற்காக அன்னவளை பார்த்தால் என் தாயுள்ளம் படைத்த போது இருக்கின்றாளே. ஆராரிரோ
ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ யாரோ யாரோ இணைத்தாரோ யாரோ. ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ யாரோ யாரோ இது யாரோ யாரோ. என் தெய்வமே இது பொய் தூக்கமா? நான் தூங்கவே ரொம்ப நாளாகுமா? ஆராரிரோ பாடியதாரோ யாரோ.